திருப்பூரில் 3 ஏக்கர் 40 சென்ட் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. இது ஒரு ஸ்கொயரான பூமிங்க. இந்த பூமியை 1 ஏக்கர் 60 சென்டாகவும் 1 ஏக்கர் 80 சென்டாகவும் பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. இது இண்டஸ்ட்ரியல் பில்டிங் கட்டுறதுக்கு, ரெசிடென்ஷியல் லேஅவுட் டெவலப் பண்ணுறதுக்கு, அக்ரிகல்ச்சருக்கு தரமான பூமிங்க. தண்ணி சௌகரியத்தை பற்றி சொல்லவே வேண்டியது இல்லைங்க. சுற்றி பார்த்தா தெரியும், ஃபுல்லாமே தென்னந்தோப்பு தாங்க. இந்த பூமிக்கு ரெண்டு பக்கமே தடம் வந்துருங்க. சும்மா இல்லைங்க, கவர்மெண்ட் தார் ரோடுங்க. பெருந்தூர்லேருந்து சிவன்மலை போகிற மெயின் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பெர் சென்ட்டு 2,10,000 ரூபாங்க. இந்த பூமியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பெருந்தூர்லேருந்து சிவன்மலை போகிற ரோட்டில் சந்தைக்கடையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இடம் வீடு வாங்க விற்க Winstar promoters அணுகவும். Thank you.